Hello friends, welcome back to my channel Rasikalam Rusikalam. இன்றைக்கி நம்ம சேனலில் சின்ன வயசுலேருந்தே நம்ம ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற ஒரு குச்சி ஐஸ் எப்படி நம்ம வீட்லேயே இந்த சம்மருக்கு செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம செய்ய போகிற குச்சி ஐஸ் பார்த்திங்கன்னா நம்ம 3 பழங்கள் வச்சு செய்ய போகிறோம். ஒன்று வந்து கோசா பழம், திராட்சை பழம். திராட்சை பழம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக பன்னீர் திராட்சை இருக்கும் இல்லையா, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதை எடுத்துக்கலாம். மூணாவதாக ஆரஞ்சு எடுத்துக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் பால் ஐஸ், சேமியா ஐஸ் கூட இதில் செய்யலாம். கோசா பழத்தில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அதை கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை ஜூஸ் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி திராட்சையை வந்து கொட்டையோடவே அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஆரஞ்சு பழத்தையும் தோல் உரித்து உள் கொட்டை இருந்தால் எடுத்துட்டு அடிச்சுக்கலாம். இப்போது 3 ஜூஸுமே ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ணி வச்சுருக்க ஜூஸை இந்த மாதிரி மோல்டு இருந்தால் அந்த மோல்டில் ஊற்றிக்கலாம். மோல்டு இல்லாதவங்க வீட்டில் டீ காஃபி குடிக்கிற அந்த குட்டியாக இருக்க சில்வர் டம்ளர் இருந்தால் அதில் ஊற்றிட்டு அது மேலே ஒரு அலுமினியம் ஃபாயில் ஷீட் இருந்தால் அதை வச்சுட்டு சென்டரில் அந்த ஐஸ் குச்சி இருக்கும் இல்லையா, அதை சொருகிக்கலாம். மோல்டு இருக்கவங்க இந்த மாதிரி மோல்ட்லேயே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் ஃப்ரீசரில் வச்சிடலாம். மோல்டுலாம் ஊற்றும் போது நல்லா ஃபுல்லாகிற வரைக்கும் ஊற்றணும். இல்லை அப்படின்னா எடுக்கும்போது அந்த குச்சியோடு சேர்ந்து வராது, குச்சி தனியாக ஐஸ் தனியாக வந்துடும். இடையிலலாம் எடுத்து பார்க்க வேணாம், ஓவர் நைட் ஃபுல்லாக விட்டுடலாம். ஒரு 10 ஹவர்ஸ் விட்டுட்டு எடுத்தோம்னா தான் நல்லா செட் ஆகிருக்கும். வெளியில் எடுத்ததுக்கப்புறமா நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த மோல்டை உள்ளே இறக்கிடலாம். அதுக்கப்புறமா ஒரு 30 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துடலாம். இந்த மெத்தட்லேயும் செய்யலாம், இல்லைனா டேப் ஓப்பன் பண்ணி விட்டு அதை அந்த ரன்னிங் வாட்டரில் கூட காமிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை எடுக்கும் போது என்ன பண்ணணுன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் எடுக்கணும். இல்லை அப்படின்னா சில நேரங்களில் அந்த குச்சி தனியாகவும் ஐஸ் தனியாகவும் வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூப்பராக ஆரஞ்சு ஐஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா எல்லோ கலரில் வந்திருக்கு. இதில் ஃபுட் கலர் எதுவும் நான் சேர்க்கலை. இது வந்து கோசா பழமில் செஞ்ச அந்த ஐஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. எதுலேயுமே நம்ம ஃபுட் கலர் சேர்க்கல, எல்லாமே நேச்சுரல் கலர் தான். இந்த மாதிரி இந்த சம்மருக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஜூஸ் குடிக்காத குழந்தைங்களுக்கு கூட நம்ம இந்த மாதிரி அதை ஐஸாக செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.